கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ரோமர் அதிகாரம் பன்னிரெண்டு வசனம் பதினொன்று. அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள். உலக பிரமாண அனைத்து காரியங்களிலும் விழிப்பாயிருக்கிற நாம் ஆவிக்குரிய காரியங்களில் மட்டும் அசதியாய் இருந்து விடுகிறோம். ஜெபம் இல்லாமல் நம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வெற்றி பெற முடியாது. ஆகவே ஜெபத்திற்கு பல தடைகள் வரும்பொழுது நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். நம்மை ரட்சித்து அவருக்கென்று நம்மளை தெரிந்தெடுத்த தேவனுக்குரிய காரியங்களில் நாம் ஜாக்கிரதையாய் இருந்து வெற்றி வாழ்க்கை வாழ்வோமாக. ஆவியில் அனலாயிருங்கள் எப்போதுமே, ஆவியில் அனலாயிருங்கள், ஆவியில் அனலாயிருங்கள் எப்போதுமே, ஆவியில் அனலாயிருங்கள். நம்மளுடைய வாழ்க்கை வெற்றி பெற ஜெபத்தில் அனலாயிருங்கள். நம்மளுடைய வாழ்க்கை வெற்றி பெற ஜெபத்தில் அனலாயிருங்கள். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.